ஒவ்வொரு தியானத்திலுமே நாம் தியானம் முடியும் பொழுது சொல்லுகின்றோம், துருவ நட்சத்திரத்தின் பேரருள் பேரொளி பெற தியானிப்போம், துருவ நட்சத்திரத்தின் பேரருள் பேரொளி உலக மக்கள் அனைவரும் பெற தவம் இருப்போம் என்று சொல்லுகின்றோம். இது நேரடியாக பார்த்தால் துருவ நட்சத்திரத்தின் பேரருள் பேரொளி பெற தியானிப்போம் என்று சொல்லும் பொழுது நாம் இந்த உடலை எண்ணி விடுகின்றோம். நம் உடலை மட்டும்தான் அவ்வாறு சொல்லுகிறார் என்று எண்ணுகின்றோம். உலக மக்கள் அனைவரும் பெற தவம் இருப்போம் என்று சொல்லும் பொழுது நம்முடைய நினைவுகள் வெளியிலே சென்று விடுகின்றது. ஆனால் இதனுடைய உட்பொருளை குருநாதர் காட்டிய வழியிலே அவர் உணர்வோடு கலந்து இதற்கு இன்னொரு விளக்கமாக உற்று பார்த்தால் துருவ நட்சத்திரத்தின் பேரருள் பேரொளி பெற வேண்டும் என்று தியானிப்போம் என்று சொன்னால் நமது உயிர், நம்முடைய உயிரில் ஈர்ப்பில் இருக்கக்கூடிய உயிர் ஆன்மா, உலக மக்கள் அனைவரும் பெற தவம் இருப்போம் என்று சொன்னால் இந்த உயிர் மட்டும்தான் நமக்கு சொந்தமானது. இந்த உயிர் தனக்குள் எடுத்து வளர்த்து கொண்டு வடித்து கொண்ட அந்த அணுக்களும் அதனுடைய மலமும் தான் இந்த உடல். ஆக இது அனைத்துமே இந்த உலகத்திற்கு சொந்தமானது. இந்த உடல் நம்முடன் வரப்போவதில்லை, இந்த உடல் நமக்கு சொந்தமும் அல்ல. ஆக புறத்திலே சுட்டிக்காட்டி அகத்திற்குள் வளர்க்க வேண்டிய மெய் உணர்வுகளைத்தான் குருநாதர் இது ரெண்டு பதமும் ரெண்டு பொருள்படும்படியாக சொல்லுகின்றார். ஆனால் நாம் வெறுமன புறநிலைகள் மட்டும் சென்று விட்டால் அகநிலைகளுக்கு அதை நாம் வளர்த்துக் கொள்ளக்கூடிய நிலைகள் அதையும் நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். ஆக உலக மக்கள் பெற வேண்டும் என்று ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நொடி பொழுதும் ஒவ்வொரு சந்தர்ப்பத்திலும் அதை என்ன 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 அந்த உலக மக்களுக்கு அது கிடைக்க வேண்டும் என்று நாம் உள்ளபூர்வமாக எண்ணினால் நம் உடலில் இருக்கக்கூடிய எல்லா அணுக்களுமே அங்கிருந்து பார்த்து கேட்டு நுகர்ந்து அதன் வழிதான் உயிரால் உருவாக்கப்பட்டு இந்த அணுக்களாக விளைந்திருக்கின்றது. இந்த உடலில் உருவான அணுக்கள் அனைத்துமே இந்த உலக மக்களால் சமைக்கப்பட்ட உணர்வுகள் தான் அதற்கு உணவாக உணவாக சென்று கொண்டிருக்கின்றது. ஆக உலக மக்கள் அவர்களுக்குள் விளைந்த உணர்வு அது உணவாக நம் உடலில் இருக்கக்கூடிய அணுக்களுக்கு அது கிடைப்பதை அதை அருள் வழியில் மாற்றுவதற்குத்தான் துருவ நட்சத்திரத்தின் பேரருள் பேரொளி உலக மக்கள் அனைவரும் பெற தவம் இருப்போம் என்று சொல்லப்படும் பொழுது இந்த உலகிலே விளைந்த உடல் பெறும் உணர்வுகளை அதை உணவாக எடுக்காது அருள் ஒளியை பெற்று அந்த துருவ நட்சத்திரத்தின் பேரருளை அதை நாம் சுவாசித்து உலக மக்களுக்கு கிடைக்க வேண்டும் என்று அங்கே பாய்ச்சப்படும் பொழுது அவர்கள் உடலிலிருந்து விளைந்த உணர்வுகளை நாம் எண்ணுவதில்லை, அதை நுகர்வதில்லை. என்னால் அந்த அடிப்படையிலே தான் இதை சொல்லுகின்றாரே தவிர உலக மக்கள் அவர்கள் நோய் இல்லாது, அவர்கள் எந்த வேதனையும் இல்லாது, அல்லது குடும்ப நிலையில் அவர்களெல்லாம் செல்வ செழிப்போடு மகிழ்ச்சியாக வாழ வேண்டும் என்று உடல் பெறும் நிலைகளை வைத்து அதை சொல்லவில்லை. என்றால் குரு எல்லாவற்றிற்குமே ஒரு இரண்டு பதத்தை வைத்துதான் சொல்வார். அதாவது ஒரு மீனை பிடிக்க வேண்டும் என்றால் அதற்கு ஒரு தூண்டில் வேண்டும். அந்த மீனுக்குண்டான இரையை போட்டுதான், அந்த இரையை வைத்துத்தான் மீனை பிடிக்க முடியும். ஆக இந்த உடலிலே தான் வாழ்கின்றோம், இந்த பூமியிலே தான் வாழ்கின்றோம். ஆக நம்மை அருள் வழியில் சப்தரிஷி மண்டலத்திற்கு அந்த மீனை பிடிப்பவன் தூண்டிலை போட்டு பிடிப்பதை போன்றுதான் நாம் அனைவருமே அந்த பிறவியில்லா நிலை என்னும் அழியா ஒளி சரீரம் பெற வேண்டும் என்றால் அதற்குண்டான இரைகளை போட்டுத்தான் நம்மை பிடிக்கின்றார்கள். ஆக இந்த உலக வாழ்க்கை என்ற இரையை நம்மை அதை இணைத்து அதன் வழிதான் ஞானத்தை பெறுகின்றோம். அதன் வழிதான் அந்த உயர்ந்த நிலையும் பெற முடியும். அதை இதை இணைத்து அதை பெறச் செய்யக்கூடிய தகுதியாகத்தான் ஏற்படுத்துகின்றார்கள். அது அந்த நிலையை நாமும் வளர்த்துக் கொள்வோம். ஆக இந்நேரம் வரை நாம் உலக மக்கள் அனைவரும் பெற வேண்டும் என்று அதைத்தான் நாம் தவம் இருந்தோம். ஆக புறத்தில் அல்ல, அகத்திற்குள் நம் உடலில் இருக்கக்கூடிய அணுக்கள் அனைத்துமே இந்த உலகத்திற்கு சொந்தமான, இந்த உலகத்திற்கு சொந்தமான அந்த அணுக்களுக்குத்தான் இந்நேரம் வரை நாம் தவம் இருந்தோம். ஏன்னா இதில் விளைந்த நுண்ணிய அணுக்களைத்தான் உயிர் தன்னுடைய இணைப்பிலே அதை இணைத்து கொண்டு நம்மை அங்கே அழைத்து செல்ல இந்த உடல் சப்தரிஷி மண்டலம் செல்ல முடியாது. இந்த உடலுடன் யாரும் விண்ணுலகம் செல்ல முடியாது. ஆகவே இதை உண்மையை உணர்ந்து கொண்டு நாம் இந்நேரம் வரை எடுத்துக்கொண்ட தியானத்தினுடைய அடிப்படையை உணர்ந்து கொண்டு புறத்திலே காட்டி அகத்திற்குள் விண்ணுலக ஆற்றலை சுவாசித்து உயிரோடு ஒன்றி அழியா ஒளி சரீரம் பிறவிலா நிலை அடையக்கூடிய தகுதிக்குத்தான் இந்த பயிற்சியை கொடுத்துள்ளார்கள். இதே இதே போன்று நாம் இப்பொழுது அடுத்து தியானத்தில் அமர்ந்திருப்போர், நம்மை சந்திப்போர், நம்மை பார்த்தோர், நம்மை நினைத்தோர் என்று நாம் வரிசையாக தாய் தந்தையர், கணவன் மனைவி, குழந்தைகள், நண்பர்கள், உறவினர் என்று வரிசையாக நாம் எண்ணி எடுக்க வேண்டியது எல்லாமே அந்த அடிப்படையிலே தான். நாம் பெற்ற சக்தி, நாம் பெறக்கூடிய சக்தி, நமக்குள் வளர்க்கக்கூடிய அந்த சக்தி அவர்களுக்கு கிடைக்க வேண்டும் என்று என்ன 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 நமக்குள் அது வளர்ந்து கொண்டே வரும். ஆக அவர்களும் இந்த உணர்வுகளை எண்ணி இயங்கும் பொழுது அவர்களுக்கும் இந்த சக்தி வரும். ஆக நாம் நம்முடைய அழுத்தத்தை, நம்முடைய நினைவை, நம்முடைய குறிக்கோளை எதிலே அதிகமாக பற்றுடன் பற்றுகின்றோமோ அதுவே நமக்கு வழியாக குருவாக அமைந்து நம்மை அந்த அருள் வழியை அழைத்துச் செல்லும். ஆக புறநிலைகளிலே மட்டும் நம் நினைவை செலுத்தாதபடி அதில் உள்பொருளை தான் மெய்ப்பொருள் காணும் திறன் என்று சொல்வது. அந்த அடிப்படையில் குரு நமக்கு சொல்லிக் கொடுத்த இந்த தியான பயிற்சியை அவர் உணர்வோடு கலந்து நாம் உண்மைகளை உணர வேண்டும் என்று எண்ணினோம் என்றால் அந்த உட்பொருள் நமக்கு புரியும். ஆக அனைவருடன் சேர்ந்தே இருக்கலாம். ஆனால் யாருடைய ஈர்ப்பிலும் நாம் சிக்க மாட்டோம். ஒரு தாமரை இலை தண்ணீரிலே ஈர்க்கப்படும் பொழுது அது தண்ணீரிலே தான் இருக்கின்றது. ஆனால் தண்ணீர் அதில் ஒட்டுவதில்லை. இதை போன்ற இந்த உலக வாழ்க்கையிலே தான் வாழ்கின்றோம், இந்த உடலிலே தான் வாழ்கின்றோம். ஆனால் பற்று பற்றற்று என்ற நிலையில் ஒரு நட்சத்திரத்தை பற்றுடன் பற்றும் அந்த பழக்கத்திற்குத்தான் இதை நாம் குருநாதர் காட்டிய வழியிலே செயல்படுத்த வேண்டும் என்று ஒவ்வொன்றை நமக்கு உணர்த்தினார்கள், வழிகாட்டினார்கள். இந்த நிலையை நாம் உணர்ந்து கொண்டு அதன் வழி செய்வோம்.